ஸோ இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ பார்த்துருமா. ஸோ கஸ்டமர் கொடுத்தது இந்த மாடல் தான். இந்த மாடல் தான் நம்ம ட்ரேசிங் மெத்தட் எடுத்திருக்கோம். ஸோ இந்த ட்ரேசிங்கை பற்றி ஆல்ரெடி ஒரு வீடியோ வந்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணேன். ஸோ இந்த ட்ரேசிங்கோடைய பெஸ்ட் அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, ஒரு ப்ளவுஸோடைய ஃபுல் பேட்டர்னே இந்த ஒரு ஷீட்லேயே வந்துடும். ஸோ இந்த மாதிரி பேட்டர்ன் வந்து நம்மக்கிட்ட இருந்துச்சுன்னா இதே டிசைனை எத்தனை கஸ்டமர் கேட்டாலும் நம்ம வந்து ஈஸியாக போட்டு கொடுத்துடலாம். ஸோ நீங்கள் ட்ரேசிங் பண்ணி எடுத்ததுக்கப்புறமே இதோடைய டிசைன் வந்து மாறாது. ஸோ நீங்கள் ஃபுல் டிசைன் போட்டு முடிக்கிற வரைக்குமே இதோடைய மார்க்கிங் வந்து அப்படியே தான் இருக்கும். ஸோ நான் போடுறேன் பாருங்கள், இதே எம்ப்ராய்டிங் வந்து ஃபினிஷ் பண்ணுற வரைக்கும் இதோடைய டிசைன் வந்து அப்படியே தான் இருக்கும்.
சார் வடகரி.
வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது. என்ன அது?
ஸோ நான் இந்த டிசைனை ஃபினிஷ் பண்ணும்போது இதோடைய ஃபினிஷிங் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எம்ப்ராய்டிங்கை பொறுத்தவரை நான் இது வரைக்கும் ட்ராயிங் பண்ணி ஒரு டிசைன் போட்டதுக்கும் இப்போ ட்ரைசிங் மெத்தடில் ஒரு எம்ப்ராய்டரி போடுறதுக்கும் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து ட்ராயிங் பண்ணுறதுக்கு டைம் அதிகமாச்சு. ஸோ அது வந்து இந்த ட்ரேசிங் மெத்தடில் டைம் வந்து கொஞ்சம் கம்மியாச்சு. அது மட்டும் இல்லை, இதோடைய ஃபினிஷிங்குமே நல்லா இருந்துச்சு. ஸோ ட்ரேசிங் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் அது மேலே எம்ப்ராய்டரி போடுறதுக்குமே நம்மளுடைய ஃபினிஷிங்குமே சூப்பராக இருந்துச்சு. ஸோ இந்த டிசைனை பார்த்துட்டு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நம்ம ட்ரா ட்ரேசிங் பண்ணி எடுத்து ஒரு எம்ப்ராய்டரி போட்டதுக்கப்புறம் அதோட அவுட்ஃபிட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. ஸோ நீங்கள் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.